jet tv நேயர்களுக்கு வணக்கம். panchatantra kathaikal முதல் தந்திரம் நட்பை கெடுப்பது, பாகம் 5. நம்பி மோசம் போன சாமியார் கதை. இப்போ இந்த நம்பி மோசம் போன சாமியார் கதை யார் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா தமனகன். யாரை நம்பினாரு? சிங்கராஜாவை நம்பினாரு, காலமாடி நம்பினாரு. நம்பி மோசம் போன சாமியார் கதையை தமனகன் கரடகன் கிட்ட சொல்றார். அதாவது கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஒரு சிறிய வனப்பகுதி, ஊரை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு காடு. அந்த காட்டுல ஒரு சாமியார் வாழ்ந்துட்டு வர்றாரு. அந்த சாமியார் என்ன பண்றாருன்னா, பகல் நேரங்கள்ல பூஜைகள் பண்றது, தியானம் இருக்கிறது. அவர்கிட்ட அந்த ஊர் மக்கள் எல்லாம் வருவாங்க. அவருக்கு தேவையான படையெல்லாம் கொடுப்பாங்க. அவருக்கு பொருள் உதவி, பொன் உதவி, அதை போல அவருக்கான உதவிகள், கோயிலுக்கு தேவையான உதவிகளும் சாமியாருக்கு தேவையான உதவிகளும் கொடுப்பாங்க. இவர் மக்களுக்கு அருள்வாசிலாம் வழங்குவார். இவர் கடவுளை நோக்கி தியானம் இருப்பார். இவர் என்ன பண்ணுவார், இப்படி இப்போ வரக்கூடிய பொருள்கள் எல்லாத்தையும் அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கிறாரு. இவர் சாமியார் தான், சாமியார்னு தன்னை சொல்லிக்கிறார் ஊர்ல. ஆனா பொருள் மேல அவருக்கு ஆசை ஒன்றும் விடலை, அந்த பற்று வந்து விடலை. வீட்டெல்லாம் திறந்துட்டு வந்துட்டார். காசை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அதை அந்த கோயிலுக்குள்ள பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அறையில வச்சிடுறாரு. அது சாமியாருடைய அறை அப்படின்றதுனால யாரும் போக மாட்டாங்க, அவர் யாரையும் விட மாட்டார். அங்க நான் மட்டும்தான் போவேன், நான் மட்டும்தான் வருவேன், அது நான் வந்து கடவுளுக்கான அறை அப்படின்ற மாதிரி அவர் வச்சிருப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு திருடன் ஒருவன் காட்டுல பதுங்கி இருக்கும்போது இந்த சாமியார் வந்து ராத்திரி நேரத்துல இந்த காசெல்லாம் எண்றதும் அதை பார்த்து சந்தோஷப்படுறதும் அது எண்ணி எண்ணி பார்ப்பாரு. எண்ணுவார் எண்ணுவார் எண்ணி எண்ணுவாரு, எவ்வளவு பவுனு சேர்ந்துருக்குன்னு பார்ப்பாரு, எவ்வளவு இருக்குன்னு பார்ப்பாரு. எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தோஷமா அப்படியே அவர் ஆனந்தத்துல இருப்பாரு. அவருக்கு ரொம்ப பாதுகாப்பு. அது சாமியார்ன்றதுனால இவர்கிட்ட என்னப்பா இருக்க போது, இவர் ஒரு பரதேசி அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அங்க வந்து அவர்கிட்ட திருட வரமாட்டாங்க. இவரு தன்னுடைய இதெல்லாம் தானம் பண்ணிடுறேன், நான் ஆலய பணிகளுக்காகவும் ஏழை தர்மத்துக்காகவும் இதை பயன்படுத்துறேன் அப்படின்னு ஊர் மக்கள் கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. இவரை நம்பி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்ப என்ன பண்றான் இந்த திருடனுக்கு நல்லா தெரியுது, இந்த சாமியார் கிட்ட இருந்து பணத்தை திருடுறது மற்ற வீடுகளில் போய் திருடுற மாதிரி சுலபம் கிடையாது. இது அமைதியான ஒரு ஆள் அறவம் இல்லாத ஒரு காடா இருக்கு. இங்க இருந்து தப்பிக்கணும்னா நம்ம ரொம்ப தூரம் போகணும். இந்த சாமியாரை ஊர் மக்கள் எல்லாம் நம்புறாங்க. அப்ப கொஞ்சம் தந்திரமா தான் போய் திருடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில ஒரு ஐடியாவோட வர்றார் இந்த திருடன். என்ன பண்றாரு, காவி துணியெல்லாம் கட்டிக்கிறார், பக்திமயமா வர்றாரு. ஒரு பக்திமானுக்கான வேஷங்களோட திருநீர் அணிந்து, ருத்ராட்ச மாலை அணிந்து சாமியாரை நோக்கி வர்றார். வந்து காலில் வந்து, கடவுளே சாமி, நீங்க எப்படியாவது எனக்கு நல்லது செய்யணும், இந்த எளியவனுக்கு நீங்க ஞானம் வழங்கணும், உங்களை தான் நான் குருவா ஏத்துக்கிட்டு நான் வந்திருக்கிறேன், இல்லற வாழ்வெல்லாம் துறந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சாமியார் பாக்குறாரு, ஏம்பா உனக்கு என்னப்பா வயசு, ஆண்டு அனுபவிச்ச வயசா உனக்கு, இந்த சின்ன வயசுல உனக்கு ஏன்பா இந்த வேலை, வேன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நீ வந்து என்கிட்ட வந்து இங்க வந்து இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்ட உடனே இவர் என்ன பண்றாரு, ஐயா எல்லாம் நீங்க சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு, எனக்கு வந்து இல்லற வாழ்வுகள்லாம் விருப்பம் இல்லை, அந்த பொருள் வாழ்வுல எனக்கு வந்து சந்தோஷமே இல்லை, நிம்மதியே கிடைக்கல, எனக்கு கடவுள்கிட்ட தான் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு நான் அந்த ஆண்டவனை தான் நான் முழுசா நம்புறேன். ஆனா அந்த ஆண்டவனை அடையக்கூடிய வழிய உங்களை மாதிரி ஒரு குரு மூலியமா எனக்கு கிடைச்சதுன்னா எனக்கு நல்லது, இந்த எளியவனுக்கு நீங்க உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த சாமியார் வந்து சாமியாரை பார்த்து இந்த திருடன் கேட்கறான். சாமியார் வேஷத்துல வந்து ஜூனியர் திருடர் இவர் இப்ப வந்திருக்கிறார் அசிஸ்டண்டா. கேட்ட உடனே இந்த சாமியாரு இவனோட பணிவையும் இவனோட கடவுள் மீது உள்ள பக்தியும் பார்த்துட்டு நம்பி இவனை வந்து சேர்த்துக்கிறார், தன்னோட சேர்த்துக்கிறார். சேர்த்துக்கிட்டதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்றாரு, பகல்ல தியானம் பண்றதுக்கு, யோகா பண்றதுக்கு, உடற்பயிற்சி, பூஜைகள் பண்றதுக்கு, கடவுளை வேண்டி பாடல்களை பாடுவதற்கு, இதுக்கெல்லாம் இப்போ ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா பயிற்சி கொடுத்துக்கிட்டே வர்றாரு. இந்த திருடனும் பொறுமையா இருக்கிறான். ரொம்ப முக்கியம் பொறுமை என்பது வேட்டைக்காரர்களுக்கும் திருடர்களுக்கும் ரொம்ப முக்கியம். இப்ப திருக்குறள்ல கூட சொல்லுவாங்க, கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து. கொக்கு மாதிரி பொறுமையா இருக்கணும். எப்ப கொத்தணுமோ அப்ப ஷார்ப்பா அந்த அந்த மைக்ரோ செகண்ட் அப்படி டக்குன்னு வேலையை முடிச்சிடணும். அதே மாதிரி பொறுமையோட இவன் இருக்கிறான், அவசரப்படலை, நிதானமா தான் பண்ண முடியும். இவர் கொஞ்சம் விழிப்பா இருக்கக்கூடியவர், முடியாது இவர்கிட்ட ஈஸியா திருட முடியாதுன்னு பாக்குறான். எப்படியாவது திருடலான்னு பாக்குறான். இந்த சாமியார் பணத்தை மடியில கட்டிக்கிட்டே தான் குளிக்க போறாரு, எங்க போனாலும் போறாரு. ராத்திரியில நீ ஏன் அறைக்குள்ளெல்லாம் வரக்கூடாது, நீ வெளியில தான் படுத்துக்கணும்ன்றாரு. இவரோட போதனைகள்லாம் இவருக்கு திருடருக்கு இது கேட்டு கேட்டு இவருக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை. திருடனா வந்த அந்த ஜூனியர் சாமியாருக்கு விருப்பம் கிடையாது. இருந்தாலும் சகிச்சுக்கிட்டு இவரோட போதனைகள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. கேட்டுக்கிட்டு என்னைக்குடா திருடலாம் அப்படின்னு பாக்குறாரு. பார்த்தா இவரா இறுக்கி பிடிச்சிக்கிட்டு விட மாட்டுறாரு. விடாம இறுக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாரு. இறுக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் வெளியூர் பயணம், ஒரு கோயில் திருவிழா. அந்த திருவிழாவுக்கு இவங்க போகணும், வெளியூர் பயணம். அந்த கோயில் திருவிழாவை போயிட்டு கடவுளை கும்பிடுறதுக்கும் கடவுள் பற்றிய பிரசங்கம் செய்வதற்காகவும் இந்த சாமியார் கிளம்புறார். இப்ப நாம கிளம்பணும்பா அப்படின்னுறார். உடனே இந்த திருடனுக்கு ஒரு ஐடியா, நம்ம போற வழியில இந்த சாமியாரை எப்படியாவது ஏமாத்தி பணத்தை திருடணும்னு யோசிக்கிறார். யோசிச்சு சாப்பாடுலாம் செஞ்சு ரெடியா எடுத்துக்கப்பா, நம்ம பயணம் வந்து ரொம்ப நேரம் நம்ம நடக்க வேண்டியது இருக்கும் வழியில அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போயிட்டே இருக்கும்போது இந்த சாப்பாடுல வந்து கொஞ்சம் பேதி மருந்து கலந்துடுறாரு. கலந்து எடுத்துட்டு போறாரு. இவர் ரொம்ப நம்பிக்கையான விசுவாசமா ஆயிடுறாரு. இப்ப பெரிய சாமியார் கிட்ட திருடன் வந்து ஆனதுனால இப்ப பெரிய சாமியார் நம்பி கூட கூட்டுன்னு போறாரு. கூட கூட்டுன்னு போகும்போது போற வழியில அவர் கொடுக்குற உணவெல்லாம் நல்லா சாப்பிட்றாரு. நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா போறாரு. போயிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல மருந்து வேலை செய்ய ஆரம்பிக்குது. மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சோடனே சாமியாருக்கு வயிறு கொஞ்சம் பிரச்சனை பண்ணுது. இப்ப என்ன பண்ணிடுறாரு, அவரால எதை எப்படி போனா என்ன, மனுஷனுக்கு எந்த நேரத்துலையும் எதையும் நாம பொறுத்துக்க முடியும். இந்த மாதிரி இயற்கை உபாதை வரும்போது பொறுத்துக்க முடியுமா? முடியல. அவரு என்ன பண்றன்றதே தன்னை மறந்துட்டாரு. அவர்கிட்ட இந்த பணம் முடிச்சு நகை முடிச்சு இதெல்லாத்தையும் என்ன பண்றாரு, ட்ரெஸ் இதெல்லாம் கொஞ்சம் வச்சுட்டு நீ இப்படியே இருப்பா, எங்கேயும் போயிடாத, இங்கேயே இரு, எக்காரணத்தை கொண்டும் இது கடவுளுக்குரிய பொருள், இதுல எதையும் நீ தொற்றாத அப்படின்னு சொல்லிட்டு அவரு மறைவா போயிடுறாரு. போற வழியில போயிட்டு அவரோட உபாதைகள் கழிச்சிட்டு வர்றாரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த திருடன் என்ன பண்றான், இதாண்டா நமக்கு சான்ஸ், சரியான சந்தர்ப்பம், இந்த சாமியார் வர்றதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும், இப்ப எடுத்தோம்னா இவரு பிடிக்க முடியாத தூரத்துக்கு நம்ம அதுக்குள்ள போயிடலாம், போயிட்டு மறைஞ்சிடலாம், நம்ம வேஷத்தை கழிச்சிட்டு இந்த பணத்துல நாம போயிட்டு வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருக்கக்கூடிய அளவுக்கு நகையும் பணமும் வச்சிருக்கிற மனுஷன் இடுப்புல, அதை எடுத்துட்டு போயிட்டு வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு போறாரு. போயிட்டு ஓடிடுறான் எடுத்துட்டு. இந்த சாமியார் வந்து பாக்குறாரு. பார்த்தா துணியெல்லாம் இருக்கு, அதுல இருந்திருக்கக்கூடிய நகையும் பணமும் சுத்தமா காணும். ஆஹா, இவனை நம்பி ஏமாந்துட்டு மேடம், இவன் திருட்டு பையனா இவன், இது தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவன் கூடயே இத்தனை நாள் சகவாசம் வச்சிருந்தோம், திருடன் கூடிய சகவாசம் வச்சிருந்தோம், நம்ம வச்சு கழுத்து அறுத்துட்டானே அப்படின்னு அவர் ஒரு வகையில யோசிச்சுக்கிட்டு இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமா இருக்கிறாரு. இது நமக்கு கடவுள் கொடுத்த தண்டனை தான், நாம சாமியாராச்சே, பணத்து மேல நம்ம ஆசைப்பட்டு இருக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணமும் அவருக்கு வருது. வருத்தப்பட்டு உட்காந்துடுறாரு. இந்த மாதிரி தான் இந்த சாமியார் கதை மாதிரி தான் ஆகிப்போச்சு. இந்த காலமாடை நம்பி நான் என்ன பண்ணிட்டேன், ஏமாந்துட்டேன். ஆனா இனிமேட்டு நான் அப்படி இருக்கிற மாதிரி இல்லை, இனிமேட்டு எனக்கு வேற வழியே தெரியல, ராஜாவை நெருங்கிறதுக்கு அரசவையில பதவி வாங்குறதுக்கு வேற வழியே தெரியல, வேற ஏதாவது சதி திட்டம் தீட்டி ஆகணும், பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொல்றவர் யாரு? தமனகன் சொல்றாரு. கரடகன் மறுபடியும் எச்சரிக்கிறாரு, போன வரைக்கும் போகட்டும், வா நம்ம எப்பயும் போல சந்தோஷமா போவோம். ராத்திரி நேரத்துல ஊர் பக்கம் போவோம், அங்க கிடைக்கிற கோழி பிடிச்சிக்குவோம், பெருச்சாளி பிடிப்போம். பகல் நேரத்துல நமக்கு கிடைக்கிற சின்ன முயல், நமக்கு கிடைக்கக்கூடியதை என்ன கிடைக்குதோ கிடைச்சதை சாப்பிடுவோம். சாப்பிட்டு நாம ஜாலியா இருப்போமே, ஏன் எப்பயும் போல இருந்தா என்ன அப்படின்னு கேக்குது. முடியவே முடியாது, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். தமனகன் வந்து சொல்றாரு, நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேட்டு என் பேச்ச நானே கேட்கறது கிடையாது. நான் சிங்கராஜாவை எப்படியா இருந்தாலும் இந்த காலமாடியும் சிங்கராஜாவையும் நான் இப்ப நட்பை கெடுக்க போறேன். பாருங்க, இந்த கதையினுடைய தலைப்பு இப்ப வருதுங்களா, நட்பை கெடுப்பது. இப்ப நட்பை கெடுக்கிறதுக்கு ஒரு தந்திரம் பண்ண போறாரு. நீ எப்படி செய்வ, உன்னால எப்படி முடியும், இவங்க எவ்வளவு நெருக்கமா பழகிட்டாங்க தெரியுமா, கிட்டத்தட்ட நீ ஒரு சாமியார் சொன்னிய, சாமியார் நிலைமையில இருக்குது கிட்டத்தட்ட நம்மளுடைய ராஜா இப்ப எப்படி இருக்கிறாரு, சாமியார் நிலைமையில இருக்கிறார் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாருன்னா கரடகன் சொல்றாரு. சாமியார் நிலைமையில இருக்கக்கூடிய நம்ம சிங்கராஜாவை உன்னால மாத்த முடியுமா, அவர் மனசை இன்னைக்கு நீ வந்து ஏதாவது குழப்ப முடியுமா அப்படின்னு. பா, நினைச்சா முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. சிறு துரும்பும் பல் குத்த உதவும்னு வாங்க. சின்ன எறும்பு தான் போயிட்டு யானை காதுல பூந்து யானையை கொலை பண்ணும் தெரியும்ல. பெரிய பலமான சிங்கத்தைய வீழ்த்தின சிறுமுயல் இருக்கு, அந்த கதை உனக்கு தெரியுமா? பேர்பட்ட சிங்கத்தையே ஒரு சின்ன முயல் வந்து வீழ்த்தி இருக்குது. இத போல என்னாலேயும் முடியும், அதை நீ முதல்ல தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமனகன் சொல்லுது. உடனே கரடகனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் என்னன்னா, சரி இது நம்ம பேச்சை கேட்காது, நம்ம கதையவாது கேட்போம். அது என்னப்பா அது சிங்கத்தை கொன்ற சிறுமுயல் கதை, நீ எனக்கு கொஞ்சம் சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கரடகன் கேக்குது. இப்ப தமனகன் சிங்கத்தை கொன்ற சிறுமுயல் கதையை சொல்ல ஆரம்பிக்குது. அந்த கதையை நாம் அடுத்த பாகத்தில் பார்ப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் மணி. நன்றி.